رب العالمين. الله الله صل على طه الأمين. الله الله.
من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. صدق الله العليم. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا. எங்கள் இறைவா, உன் தூதர்களின் மூலம் எங்களுக்கு நீ வாக்களித்ததை தந்தருள்வாயாக. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, மறுமை நாளில் எங்களை நீ இழிவுபடுத்தாமல் இருப்பாயாக. இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக நீ வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டாய். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் மூன்று விதமான விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒண்ணு, அல்லாஹ் எதை வாக்களித்தானோ அதை நீ எனக்கு கொடுத்துறாங்க. நீ என்ன வாக்களித்தையோ உன்னுடைய தூதர்களின் மூலமாக நாங்கள் நன்மைகள் செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதாக நீ வாக்களித்தாயோ அதை நீ எங்களுக்கு கொடுத்து அப்படி கேட்கிறது. ரெண்டாவது வந்து மறுமை நாளையில இழிவுபடுத்தக்கூடிய எங்களை இழிவுபடுத்தாமல் என்ன செஞ்சது நீ பாதுகாத்தது. மூணாவது, நிச்சயமாக நீ என்ன செய்ய மாட்ட, வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்ட. மனிதர்கள் தான் என்ன செய்வான், வாக்குறுதிக்கு மாறு செய்வான். ஆனா அல்லாஹ் ஒருபோதும் மாறு செய்ய மாட்டான். இந்த இறை நம்பிக்கையும் இந்த துவாவின் மூலமாக என்ன செய்யறான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காமிக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில மனிதர்கள் அறிய வேண்டுமே என்பதாக சில விஷயங்களை அல்லாஹ் சொல்லி தரான். அதுல குறிப்பாக இந்த விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். இதை வந்து ஒவ்வொரு அடியானும் அறிய வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் கூறும் பொழுது, வலவு அன்னஹும் ஆமனு வத்தகௌ மசூபத்துன் மின் இன்தில்லாஹி கைருன். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு தீமைகளை விட்டு விலகி இருந்தால் அல்லது தீமைகளை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தால், வலவு அன்னஹும் ஆமனு வத்தகௌ மசூபத்துன், நிச்சயமாக அல்லாஹின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக அவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு தீமைகளை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொண்டால், மின் இந்தில்லாஹி கைருன், அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு சன்மானம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு சன்மானம் இருக்குது, சிறந்த சன்மானம் இருக்குது. லவ்கானு யஅலமூன், இதை அவர்கள் அறிய வேண்டுமே என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான்.
யாருக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை பேசுறான் அப்படின்னு சொன்னா, இறை மறுப்பாளர்கள். அல்லாஹுவை இறை மறுப்பாளர்களை அல்லாஹ் சொல்றான். இறை மறுப்பாளர்கள்னா யாரு? அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர், ஈமான் கொள்ளாத நிலையில இருக்கக்கூடிய அந்த இறை மறுப்பாளர்களுக்கு இது அல்லாஹ் சொல்றான். இந்த வசனம் இறங்கிய இறங்கப்பட்ட அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த நேரங்கள்ல சூனியத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக நம்பி வந்தாங்க. சூனியத்தால் எதையுமே செய்திட முடியும், சாதிச்சிட முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில அவங்க வாழ்ந்து வந்த நேரத்துல அந்த இறை மறுப்பாளர்களை பார்த்து அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். இருந்தாலும் இறை மறுப்பாளர்களுக்கு இந்த வசனம் சொல்லப்பட்டிருந்தாலும் இதுல இருந்து இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்ன அல்லாஹ் சொல்ல வரா அப்படின்னு சொன்னா, நாம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தீமைகளை விட்டு தம்மை பாதுகாத்துக் கொண்டிருந்த கொண்டிருந்தால் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தீமைகளை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தால் மின் இந்தில்லாஹி கைருன், அல்லாஹ்விடத்துல அவங்களுக்கு சிறந்த சன்மானம் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றானே. நாமும் நம்முடைய செய்யப்ப நம்ம நாம் செயல்படுத்தக்கூடிய அல்லது நாம் செய்யக்கூடிய பாவமான காரியங்களிலிருந்து நம்மை நாம் விலகி விலை விலக்கிக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, தீமைகளை விட்டு விலகிக் கொள்வதை அல்லாஹ் விரும்புறான். யாரு ஒரு பாவத்தை பார்த்துட்டு பயந்து ஓடுறாங்களோ, யாரு ஒரு பாவமான செயலை செய்வதற்கு பயப்படுகின்றாரோ, யாரு ஒரு பாவமான காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்கின்றாரோ, இல்ல இல்ல இந்த காரியம் இது தீமையானது, இது பாவமான காரியம், இதை செய்யறத அல்லாஹ் விரும்ப மாட்டான், இதை நான் செய்ய மாட்டேன் என்பதாக எப்போது ஒரு பாவத்தை கண்டு ஒரு அடியான் விலகி ஓடுறானோ அவனை அல்லாஹ் நேசிக்க ஆரம்பிச்சிடறான். மின் இந்தில்லாஹி கைருன், அவனுக்கு தக்க சன்மானம் இருக்குது, சிறந்த சன்மானம் இருக்குது என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, பாவம் என்பதை ஷைத்தான் பல வடிவத்துல கொண்டு வந்து நம்மள்ட்ட சேர்ப்பான். அழகாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், சந்தோஷமானதாக தெரியும். இந்த மாதிரி எல்லா வகையும் ஒன்னா சேர்த்துதான் ஒரு பாவத்தை கொண்டு வந்து சைத்தான் நம்ம கையில கொடுப்பான். அதை பார்க்கும் பொழுது அந்த பாவமான காரியத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த பாவமான தீமையான அந்த பாவமான அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது மனம் என்ன செய்யும்? அதை விரும்பும். இதை நம்ம செய்யலாம் என்பதாக விரும்பக்கூடிய, நாம் ஆச்சரியப்படக்கூடிய, ஆசைப்படக்கூடிய, நமக்கு சந்தோஷமும் நிம்மதி இங்கதான் இருக்குங்கக்கூடிய ஒரு எல்லா விதமான ஒரு பிம்பத்தை என்ன செஞ்சிருவான் சைத்தான் உருவாக்கி கொண்டு வந்து ஒரு தீமையை, ஒரு பாவத்தை கண்ணுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணி அழகா வச்சிருவான். மனம் அதை விரும்ப ஆரம்பிச்சிரும். எனவே என்ன செஞ்சிருவார்கள், என்ன செய்து விடுவான் மனிதன்? பாவத்தை ரொம்ப சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிச்சிருவான்.
ஆனா அல்லாஹ் சொல்றான், நீங்க பாவத்திலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொண்டால் அல்லது தீமைகளை விட்டு நீங்கள் விலகி கொண்டிருந்தால் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் காரணமாக நம்ம மசூபத்துன், அதை விட்டு நீங்க விலகிட்டீங்க அப்படின்னு சொன்னா மின் இந்தில்லாஹி கைருன், உங்களிடத்துல உங்களுக்கு என்னிடத்திலிருந்து சிறந்த சன்மானத்தை நான் வழங்குவேன். லவ்கானு யாலமூன், அதை நீங்கள் அறிய வேண்டுமே என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தீமையை விட்டும் பாவங்களை விட்டும் பாவமான காரியங்களை விட்டும் தீமையான செயல்களை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகள் நாம எடுத்து பார்க்கிறோம். அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய எல்லா விதமான தலைவர்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்க்கலாம். அந்த தலைவர்களுடைய வரலாறுகள்லாம் எங்கிருந்து எழுத ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு நாற்பது வயசுக்கு மேலதான் என்ன செய்வான் அந்த தலைவருடைய வரலாறுகள் சொல்லப்படும். நாற்பது வயசுக்கு முன்னாடி அந்த தலைவர்களுடைய வரலாறுகள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்னு எழுத மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தினுடைய தலைவர்களில் அவர்கள் ஒருவர் தான். இந்த உலக தலைவர்கள் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பிறந்த அவர்கள் தாயினுடைய கருவறையிலிருந்து இருந்ததில் இருந்து அவங்களுடைய வரலாறு எழுதப்படுது. அவங்களுடைய குழந்தை பருவம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய இளமை பருவம் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய வாலிப பருவம் எப்படி இருந்துச்சு, எதையுமே யாருமே மறைக்கல. இல்ல வாலிப பருவத்துல இளமை பருவத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாங்க, அந்த மாதிரி எந்த விதமான ஒரு வரலாறும் கிடையாது. எந்த விதமான வரலாறு இல்லைன்னு சொல்வதை விட எந்த மாதிரியும் அவங்க அப்படி வாழல. ஒழுக்கமும் கண்ணியமும் நிறைந்தவர்களாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி சிறப்பு. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா அவர்கள் சில செயல்களை விரும்பி செஞ்சு வந்தாங்க. அப்படி அவங்க விரும்பி செய்த ஒரு செயலை தான் இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆகியிருந்தாங்க, ஐயு அக்ஸிரல் இஷா, இஷா தொழுகையை பிற்படுத்துவதை விரும்பக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். இஷாவினுடைய தொழுகையை பிற்படுத்தி தொழுகுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகான வகான இன்னும் அவங்களுக்கு அவங்க ஆயிருந்தாங்க, வகான யக்ருஹுன் நௌம கப்லஹா, இஷாவுக்கு முன்னாடி உறங்குவதையும் இஷாவுக்கு முன்னாடி உறங்குவதையும் இஷா தொழுகைக்கு பின்னாடி பேசுவதையும் விரும்பாதவர்களாக இருந்தார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி இருந்தாங்கன்னு ஹஜ்ரத் அபூ பர்சா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகள்ல அவங்க ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு செயலும் அவங்க விரும்பாத ஒரு செயலும் இந்த ஹதீஸ் வாயிலாக நமக்கு தெரியுது. இது ஏன் இஷா தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிற்படுத்தி தொழுவதையும், இஷா தொழுகைக்கு முன்னாடி தூங்குறதையும், இஷா தொழுகைக்கு பின்னாடி பேசுவதையும் ஏன் தடை செஞ்சாங்க, ஏன் அதை அவங்க விரும்பல அப்படின்னு சொல்லி நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஷா தொழுகைக்கு பின்னாடி விரைவாக உறங்கி விடுவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கமாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக என்ன செஞ்சிருவாங்க, உறங்கிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமா அவங்க தூங்குவதன் காரணத்தினால அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அவங்க நடு நிலை நடுநிசியான இரவுல, அதாவது தஹஜ்ஜத்தினுடைய நேரத்துல அவங்க இபாதத் செய்வதற்கு மிக இலகுவாக இருக்கும். இப்ப நாமளே இஷா தொழுகை ஒரு எட்டரை மணிக்கு முடியுதுன்னா ஒரு ஒன்பது மணிக்கு கடையை அடைச்சிட்டு ஒரு ஒன்பதரை மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு முன்னாடி படுத்து தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா சரியா நாலு மணிக்கு ரொம்ப இலகுவாக என்ன செஞ்சிடலாம், நம்ம எழுந்திருச்சிடலாம். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு பாக்கியமும் கிடைச்சிடும். ஃபஜர் தொழுகை சிரமமே இல்லாமல் தொழுது விடலாம். அப்ப இஷா தொழுகைக்கு பின்னாடி பேசுவது என்று சொன்னால் கதை பேசுவது, ஊர் சுற்றுவது, இதை எதையுமே என்ன செய்யக்கூடாது, தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல நம்முடைய நிலைகள் எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் சினிமா, ஊர் சுற்றுவது, கதை பேசுவது, சினிமா போன்றதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல பார்க்கிறோம். எல்லாம் முடிச்சிட்டு ஃபஜர் தொழுகைக்கு சுத்தமா எந்திரிக்க முடியாமல் அந்த ஃபஜரையே அப்படியே விட்டு வீணாகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஷா தொழுகைக்கு முன்னாடி பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க இஷா தொழுகைக்கு முன்னாடி பேசினாலோ, கதை பேசினாலோ, ஊர் சுத்தினாலோ, அல்லது நீண்ட நேரம் இரவுல நீங்க முழிச்சிருந்தாலோ ஃபஜ்ர் தொழுகை உங்களுக்கு வீணா போயிடும், ஃபஜ்ரை நீங்க விடுவதற்கு அது காரணமாயிடும் என்கின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டிதான் இஷா தொழுகைக்கு பின்னாடி நீங்க பேசாதீங்க, நீங்க வீணான கதைகள் எதுவும் பேசாதீங்க, சீக்கிரம் போய் உறங்குங்கன்னு சொன்னது காரணமே அதுதான். என்ன அப்படின்னு சொன்னா, ஃபஜ்ர் தொழுகை என்ன செஞ்சிடும், நாளை மறுமை நாளையில அல்லாஹ் இழிவுபடுத்துவதை விட்டு பாதுகாத்தது, இழிவடைந்தவர்களை விட்டு இந்த ஃபஜருடைய தொழுகை என்ன செஞ்சிடும், ஒரு அடியான பாதுகாக்கிறோம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஃபஜருடைய தொழுகைக்கு என்ன செய்யறாங்க, இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த செயல் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நேர தொழுகைக்காக வேண்டியும் அவங்க என்ன செய்வாங்க, ஒழு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு நேர தொழுகைக்குமே என்ன செய்வாங்க, ஒழு செய்வாங்க. அது எப்படிப்பட்ட காலமா இருந்தாலும் சரி, கடுமையான குளிர்காலம், கடுமையான மழைக்காலமாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் ஒழு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாம இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி கட்ட நிகழ்வுகளை பற்றி சொல்லப்படுது. அவங்க எப்பவும் மிஸ்வாக்கு செய்வாங்க, மிஸ்வாக்கு செய்யாம ஒழு செய்ததல்ல. ஆனா அந்த மிஸ்வாக்கு குச்சிய அவங்க பல்லுல வச்சு கடிக்கிறது கூட உடம்புல தெம்பு இல்லாத ஒரு நேரத்துல கூட அவங்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா அம்மாட்ட அந்த மிஸ்வாக்கு கொடுத்து உன் பல்லுல நல்லா மெண்டு கொடுன்னு சொல்லி அவங்க மெண்டு கொடுத்த பிறகு வாங்கி மிஸ்வாக்கு செஞ்சுட்டு ஒழு செஞ்சுட்டு என்ன செஞ்சாங்க, தொழுகைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. அந்த கடுமையான நேரத்துல கூட ஒழு செய்யறது அவங்க உடலை. அப்போ ஒவ்வொரு நேர தொழுகைக்காக வேண்டியும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒழு செய்வாங்க. முடியாம இருந்தாலும் கடுமையான குளிராக இருந்தாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒழு செய்வதை விட மாட்டாங்க. ஒரே ஒரு முறை மட்டும் ஒரு ஒழுவை செய்து விட்டு அந்த ஒரு ஒழுவை கொண்டு எல்லா நேர தொழுகையும் அவங்க தொழுதாங்க என்பதாக சொல்லப்படுது. அது மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்துல மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி செஞ்சாங்க. மற்ற எல்லா நாட்களிலுமே என்ன செய்வாங்க, ஒவ்வொரு நேர தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன் ஒழுவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒழு செய்வதன் மூலமாக மறுமை நாளையில அவருடைய முகம் என்ன செய்யப்படும், பிரகாசமாக இருக்கப்படும். ஒழு செய்வதன் மூலமாக மறுமையில் அது ஒரு பேர் ஒளியாக அந்த ஒழு செய்யக்கூடியவருடைய முகம் மாறி இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒழு செய்ய ஒழு செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், இழிவானவர்களை விட்டு பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குவான். ஒழு செய்வதில் இவ்வளவு நன்மை இருக்கின்றது என்பதாக நாம் இந்த ஹதீஸை பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் மறுமை நாளையில மறுமை நாளில் வலா வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, மறுமை நாளில் எங்களை நீ இழிவுபடுத்தாமல் இருப்பாயாக என்று அல்லாஹ் இந்த துவாவை சொல்லி தரான்ல. அத்தகைய ஒரு நல்ல நசீபை, நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.